நடிகராக வாழ்க்கையை தொடங்கி ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக வளர்ந்து காலத்தாலும் சுற்றியிருந்த சூழலாலும் விதியின் பிடியில சிக்கி மிடுக்கும் கம்பீரமும் இழந்து மரணத்தை தழுவிய ஒரு மனிதன் பலருக்கு பாடம் சொல்லிட்டு போயிருக்கார். ஒரு நட்பு தன்னுடைய நண்பனை உயர வச்சு அழகு பார்த்த வரலாறு அந்த மரணத்துல பேசப்பட்டிருக்கு. யார் வந்து உதவி கேட்டாலும் மறுக்காம அவனுடைய தேவையை நிறைவேற்றி தந்த அந்த மரணத்துக்கு சொந்தமானவரை பத்தி அதிகமாக இப்ப பேசிட்டு இருக்கோம். ஒரு மனிதன் ஒரு காலத்துல மக்களோடு மக்களாக பிணைந்திருந்த நட்பை பத்தி பேசுறோம். தன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய நலனை மட்டுமே கவனித்து கொண்ட ஒருவர் தன்னுடைய உடல் நலத்தை கவலைப்படாமல் போனது பற்றியும் பேசப்படுது. ஒரு அரசியல் கட்சியாக எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு தன்னுடைய ரசிகர் பட்டாளத்தை மையமாக வச்சு தொடங்கப்பட்டு அந்த அரசியல் கட்சியின் பாதையும் கொள்கையும் காலத்தாலும் சுற்றி இருப்பவர்களாலும் மாற்றப்பட்டதால அதனுடைய வளர்ச்சி தடைபட்டு போய் இன்னைக்கு கழிந்து போய் கொண்டிருக்கிறத பத்தி பேசுறத இந்த மரணம் தவிர்த்திருக்கு. ஒரு சவப்பெட்டியின் மேல வைக்கப்பட்டிருக்கிற புகழ் மாலைகள் கடந்த காலங்கள்ல யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற உன்னதமான நோக்கத்தோடு செயல்பட்டவரை பத்தி பேசுது. அந்த சவப்பெட்டியின் மீது போடப்பட்ட மாலைகள் ஒரு அரசியல் தலைவருக்கு கிடைத்த மாலைகளும் இல்லை. அவர் ஒரு சராசரி மனிதராக எல்லார்கிட்டையும் ஒரு காலத்துல பழகினதன் காரணமாக உருவான பாசத்தின் வெளிப்பாடு தான் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திருக்கு. அந்த மனுஷன் வேற யாரும் இல்லை, கடந்த ரெண்டு நாட்களாக மக்களால் பேசப்பட்டு வரக்கூடிய நடிகர் விஜயகாந்த் தான். சினிமா துறையில ஒரு கருப்பு நிற மனுஷன் வெற்றி பெறுறதுங்கிறது அவ்வளவு லேசான காரியமும் இல்லை. ஏராளமான இன்னல்களையும் அவமானங்களையும் சந்தித்து விடாமுயற்சியின் காரணமாக ஒரு நல்ல நடிகராக உருவெடுத்தவர் தான் நடிகர் விஜயகாந்த். அவரது ஆரம்பகால வளர்ச்சியிலிருந்து அவருடைய திருமணம் வரையிலான காலகட்டம் வரைக்கும் உயிர் தோழனாக இருந்த இப்ராஹிம் ராவுத்தர் என்பவர் தான் அப்படிங்கிறத விஜயகாந்தனுடைய மரணத்தின் போது ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக வரலாறு பதிவு செஞ்சிருக்கு. விஜயகாந்த் மரணத்தின் போது ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் தான் எல்லாராலையும் பேசப்பட்டு முன்வைக்கப்பட்டது. அதுல முக்கியமான இடம் பிடிச்சது இளமை காலம் முதல்ல நட்போடு பழகி நண்பனுடைய உயர்வை திட்டமிட்டு வடிவமைத்து செயல்படுத்தின இப்ராஹிம் ராவுத்தர் அப்படிங்கிறவரை பத்தி தான் அதிகமாகவும் பேசப்பட்டது. விஜயகாந்தனுடைய திரைப்பட நாயகன் அந்தஸ்து, அவருடைய தாய் தந்தை வழி குடும்பத்தார் மீதான அக்கறை, எதிர்காலத்துல அரசியல்ல ஈடுபடுவதற்கான தகுதிகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய வழிமுறை போன்ற எல்லாமே திட்டமிட்டு காய் நகர்த்தல்களை செய்து வெற்றி காண வைத்தவர் அந்த நண்பர் தான் அப்படின்னு விஷயம் தெரிஞ்சவங்களும் சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் விஜயகாந்த் நடிப்புல வெளியான சில படங்கள் தொடர்ந்து தோல்வியை சந்திச்ச போது அவருக்கான வாழ்க்கை துணையை உறுதி செஞ்ச நேரம் அது. அப்போ மீண்டும் விஜயகாந்த் எழுந்து நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆர் கே செல்வமணி இயக்கத்துல உருவான படத்துல சில மாற்றங்களை இப்ராஹிம் ராவுத்தர் செய்து பல லட்சங்களை செலவிட்டு மீண்டும் படப்பிடிப்பை நடத்தி அந்த படத்தை திரைக்கு கொண்டு வந்தார். அவர் செய்த அந்த மாற்றங்கள் தான் புலன் விசாரணை திரைப்பட வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சிருந்திருக்கு. அதற்கு பிறகுதான் விஜயகாந்த் பிரேமலதா திருமணமும் நடந்திருக்கு அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. இந்த காலகட்டம் வரைக்கும் விஜயகாந்தனுடைய வளர்ச்சி இப்ராஹிம் ராவுத்தருடைய பங்களிப்போடு தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விஜயகாந்தனுடைய திருமண வாழ்க்கை தொடங்கின பிறகு இந்த நட்புல காலமும் சூழலும் விரிசலை ஏற்படுத்தினதால ரெண்டு பேரும் வெவ்வேறு திசைகள்ல பயணிச்சு சில ஆண்டுகளுக்குள்ளாகவே ரெண்டு பேருமே மரணத்தை தழுவி இருக்காங்க அப்படிங்கிற பதிவுகளும் கூட கேட்பவங்களை கண்கலங்க செய்யுது. பள்ளி படிப்பு காலத்துல நண்பனாக இணைந்தவர் தான் இப்ராஹிம் ராவுத்தர். பின்னால விஜயகாந்த் சினிமா கனவை திட்டமிட்டு செயல்படுத்தினவரும் அவர்தான். கருப்பு நிறத்துக்கு சொந்தக்காரரான விஜயகாந்த சினிமா உலகம் ஆரம்ப காலத்துல புறக்கணிச்சு அப்போ தொடர்ந்து அவரை உற்சாகப்படுத்தி சரியான வழிகாட்டியாக அந்த இப்ராஹிம் ராவுத்தர் இருந்திருக்கார் அப்படின்னு பல பேரும் பதிவு செய்யறாங்க. விஜயகாந்தனுடைய திருமணம், அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி அமையணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் கச்சிதமா ஸ்கெட்ச் போட்டு தந்தவர் தான் இந்த இப்ராஹிம் ராவுத்தர். இப்ராஹிம் ராவுத்தர் இல்லாட்டினா விஜயகாந்த் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்ராஹிம் ராவுத்தர் இருந்தார் அப்படிங்கிறத விஜயகாந்த் மரணத்தின் போது பேசப்பட்டிருக்கார். விஜயகாந்த் திருமணத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருக்கும் பிரிவு வந்ததாக தகவல்கள் ஒருபுறம் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருது. அதற்கான முழுமையான காரணம் தெரியல. ஒரு கட்டத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வருஷத்துல உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட இப்ராஹிம் ராவுத்தரை விஜயகாந்த் பார்க்க போயிருக்காரு. அந்த நேரத்துல இப்ராஹிம் ராவுத்தர் சுயநினைவு இல்லாம இருந்திருக்கார். இதை பார்த்து விஜயகாந்த் கண்கலங்கி அழுதிருக்காரு. அதோட அவர் மீண்டும் நலம் பெற்று வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கடிதத்தையும் அப்ப இப்ராஹிம் ராவுத்தருக்கு எழுதியிருக்கார். அந்த கடிதத்துல தன்னுடைய இளம்பருவ நட்பு காலத்திலிருந்து தொடர்ந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு அவர் செய்த பல விஷயங்களையும் நினைவு கூர்ந்து நீ எழுந்து வருவாய் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை எழுதியிருக்கார். ஒருவேளை காலமும் சூழலும் அந்த நட்பை பிரிக்காம இருந்திருந்தா கருப்பு எம்ஜிஆராக இன்றைய அரசியல்ல விஜயகாந்த் கண்டிப்பாக வலம் வந்திருப்பார் அப்படின்னும் பேசப்படுது. எம்ஜிஆருக்கு பிறகு மக்களுடைய செல்வாக்கையும் அன்பையும் பெற தொடங்கின விஜயகாந்தனுடைய மூலதனமே அவருடைய குழந்தை மனமும் எந்த விஷயத்திலும் இரு முகங்களை காட்டாம ஒரு முகத்தோடு தன் மனசுல பட்ட கருத்துக்களை சொல்லக்கூடியவராக இருந்ததுதான் அப்படிங்கிறாங்க அவரோடு பழகியவர்கள். சின்ன வயசுல இருந்து எல்லா விஷயத்திலும் அடிபட்டு மேலே வந்த அவரு ஒரு சராசரி மனிதனுடைய ஆசைகள் அவர்களுடைய தேவைகளை புரிஞ்சு வச்சிருந்தால்தான் முன்பின் தெரியாதவர்களாக இருந்தாலும் தன்னை நாடி வந்து உதவி கேட்டவங்களை வெறுங்கையோட அவர் திருப்பி அனுப்புனதே இல்லை அப்படிங்கிறதும் பலர் அவருடைய இறப்பின் போது பதிவு செஞ்சிருக்காங்க. அதே போல விஜயகாந்தை சந்திக்க வந்தவங்க யாரும் பசியால திரும்பி போனதே இல்லை அப்படிங்கிற வரலாற்றையும் சென்னை டி நகர் பாண்டியன் பஜார் ராஜாபாதர் தெரு கொண்டிருக்கிறத பலரும் தங்களுடைய நினைவு அலைகள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. தன்னை பார்க்க வர்றவங்க பசியோடு வீடு திரும்பக்கூடாது அப்படிங்கிற கொள்கையில விவாதமாக இருந்த எம்ஜிஆரை விஜயகாந்த் ஃபாலோ பண்ணதால தான் எம்ஜிஆருக்கு பிறகு வாரி கொடுத்த வள்ளல், பசியார சோறு போட்டவர் அப்படிங்கிற பெயரை விஜயகாந்துக்கும் பெற்று தந்திருக்கு. திரைப்படங்கள்ல நடிச்சு பல கோடிகளை சம்பாதித்திருக்கிறதால கிடைத்த கௌரவத்தை காட்டிலும் அரசியலில் ஈடுபட்டு வலம் வந்த காரணத்தால கிடைச்சிருக்கிற கௌரவத்தை காட்டிலும் சாதாரண மனிதநேய பண்பாளராக அவர் வலம் வந்த காலத்துல சேர்த்து வைத்த அன்புதான் இன்னைக்கு புகழஞ்சலியாக பலராலும் பேசப்படுறதையும் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு எண்ணற்ற மக்களுடைய மனங்களை விஜயகாந்த் கொள்ளையடிச்சு அவரது அரசியல் வாழ்க்கைக்கு அப்பால் சொத்தாக சேர்த்து வச்சிருக்கிறது அவருடைய மரணத்தின் போது வெளிப்பட்டிருக்கு. சினிமாவில் யாரும் ஏற்க துணியாத சில பாத்திரங்களை சவாலாக ஏற்று நடித்தவர் தான் விஜயகாந்த். அதே போல அரசியல் களத்திலையும் துணிச்சலாக மனதில் பட்டதை ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக சொல்ல தயங்காதவராகவும் இருந்திருக்கிறார். ஒரு நடிகராக மட்டுமே அவர் இருந்து அவருடைய உற்ற தோழராக இருந்த சிலர் தொடர்ந்து அவரோடு பயணித்திருந்தால் ஒருவேளை நீண்ட காலம் விஜயகாந்த் உயிரோடு இருந்திருப்பாரோ அப்படிங்கிற ஆதங்கம் கூட பலருடைய பேச்சுகள்ல வெளிப்பட்டது. அவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை நேர்மையான அரசியல், லஞ்சம் ஊழலை எதிர்ப்பது போன்ற இலட்சியத்தோடு தொடங்கினவர் தான். ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளான திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று அரசியல் கட்சியாக அவருடைய தேமுதிக உருவெடுத்திருக்கு அப்படிங்கிற எண்ணம் அரசியல் நேர்மையை விரும்பினவங்க கிட்ட அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டது. ஆனா கால சுழற்சியில ஒரு சிலருடைய சூழ்ச்சிகளுக்கு அவர் பலியாகி எந்த கொள்கையோடு அரசியலில் முன்னெடுத்து கால் வைத்தாரோ அந்த அரசியல் வாழ்க்கை ஸ்தம்பித்து போனது கூட அவரால் ஜீரணித்திருக்க முடியாதுதான். நல்ல வழிகாட்டியாக இருந்த நட்புகள் விலக வேண்டிய சூழல் ஏற்பட்ட நிலையில அவருடைய அரசியல் வாழ்க்கையில சூனியம் தொற்றிக் கொண்டது என்ற குற்றச்சாட்டு கூட விஷயம் அறிந்தவர்கள் பலரால சொல்லப்பட்டு வருது. அவருடைய உடல்நிலை பாதிப்பு மெல்ல அவர்கிட்ட கோப உணர்வை ஏற்படுத்தியதின் விளைவும் பொது இடங்கள்ல அவர் நடந்து கொண்ட விதமும் அரசியல் காய் நகர்த்தும் பலரால அவருக்கு எதிராக திசை திருப்பப்பட்டு விட்டதையும் அவருடைய இயல்பான குணத்தை அவரது மறைவுக்கு பிறகு ஒரு சிலர் விவரிக்கும் போது உணர்ந்து கொள்ள முடியுது. விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு தனி மனிதர் கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்ததை விட பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களுடைய அன்பு உள்ளங்களை கொள்ளையடிச்சு இது நாள் வரைக்கும் மறைச்சு வச்சிருந்திருக்கிறது அவருடைய இறப்பின் போது தெரிய வந்திருக்கு. சினிமா வாழ்க்கையில பல இயக்குநர்களையும் நடிகர்களையும் அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவராகவும் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்று அதனுடைய கடனை அடைத்து அதன் மூலம் தன்னுடைய நிர்வாக திறமையையும் உழைப்பையும் வெளிப்படுத்தியவர் என்கிறதையும் காலம் அவருடைய வரலாற்றுல பதிவு செஞ்சிருக்கு. தமிழ் திரைப்படங்களை தவிர்த்து வேற்றுமொழி படங்கள்ல நடிக்கக்கூடாது அப்படிங்கிற பிடிவாதம், ஏழை மற்றும் உதவி கேட்டு வர்ற மக்களுக்கு இல்லைங்கிற சொல்லாத மனம், தன்னை சந்திக்க வரக்கூடிய எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிற உபசரிப்பு, இளம் இயக்குநர்களுக்கு திரைப்படக் கல்லூரியில பயின்றவர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு அளிக்கிறது, படப்பிடிப்பு தளத்துல எல்லோரையும் சமமாக நடத்துறது மூலமாக அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் மனங்களோட கலந்திருந்தார் அப்படிங்கிற விஷயமும் இப்ப வெளிப்பட்டு, தமிழ் உணர்வாளராக, நல்ல இதயம் கொண்டவராக, பிறருக்கு உதவக்கூடிய மனம் படைத்தவராக விஜயகாந்த் இருந்தும் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக கால் பதித்த அவரை சுற்றி இருக்கிறவங்களும் காலமும் சந்தர்ப்பவாத அரசியலை நடத்தக்கூடிய சராசரி அரசியல்வாதியாக மாற்றிவிட்டதுதான் விதி செய்தி செய்தியாக அமைஞ்சிட்டு அரசியல் களத்துல அவர் இதயம் பேசுவத உதடுகள் பேசும் உள்ளம் கொண்டவராக, ஒரே முகம் கொண்டவராக இருந்ததால அவருக்கு சறுக்கல் ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிட்டு அப்படிங்கிறதையும் சிலர் சுட்டி காட்டுறாங்க. எல்லோருடைய நலத்திலையும் அக்கறை காட்டக்கூடிய அவர் தன்னுடைய உடல் நலன்ல அக்கறை காட்டாமல் போனதும், வசதிகள் இருந்தும் சுற்றி இருந்தவர்கள் அவர் உடல்நலம் பாதிக்கப்படுவதை சரியான நேரத்தில் கண்டறிய தவறிவிட்டார்களோ என்ற ஐயத்தையும் கூட மக்கள் மன்றம் வெளிப்படுத்தியிருக்கிறதையும் பார்க்க முடியுது. விஜயகாந்த் வாழ்க்கையும் மரணமும் சராசரி மனிதனுக்கு பல பாடங்களை சொல்லி தந்திருக்கிற அதே வேளையில பணமும் அதிகாரமும் மட்டுமே ஒரு மனிதனுக்கு புகழ் சேர்த்துறாது. அதையும் தாண்டி இல்லாதவங்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட மனித நேயமும் நட்புணர்வும் கொண்டவர்களாக இருந்தால்தான் மக்கள் மனங்களை எளிதில் வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை பணம் மட்டுமே வாழ்க்கை, அது மட்டுமே உயர்ந்த தகுதின்னு கருதக்கூடியவர்கள்ட்ட எம்ஜிஆருக்கு பிறகு மீண்டும் விதைச்சிருக்கிறாரு நடிகர் விஜயகாந்த். மொத்தத்துல விஜயகாந்த் வாழ்க்கையும் மரணமும் பல பாடங்களை சராசரி மனிதனுக்கு சொல்லித்தரும் வரலாறாக மாறி இருக்கு. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.